வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு மனித நேயத்துடன் சக மனிதர்களின் உணர்வுகளை மதிக்கும் குணமுடைய மீனராசி நண்பர்களுக்கான மே மாத பதிவு இன்றைய பதிவுங்க. சனி திசை நடக்கிற இந்த நேரத்தில் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி, அதுவும் குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் இந்த பதிவை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறதுல எனக்கு நிறைய சந்தோஷங்க. மே மாத பலனை வழக்கம் போல் கிரகநிலை, பலன்கள், வழிபாடு, பரிகாரம்னு சொல்லிட்டுங்க நாலு விதமாக சூப்பராக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இந்த மே மாதத்தில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த மாதம் யார் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு விஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக நிறைய மீனராசி நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவு மீனராசி, மீன லக்கணம் மற்றும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திர நண்பர்களுக்கு பொருந்துங்க. நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசிக்கு இந்த மே மாதனுடைய கிரகநிலைன்னு பார்த்தா ராசியில் புதன் பகவான், ராகு பகவான், செவ்வாய் பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் என கிரகநிலைகள் இருக்குங்க. கிரக மாற்றங்கள் அதோட பலன்கள் அப்படியே பார்த்துடலாம். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சி தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுறாருங்க. இந்த கிரக மாற்றம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சிறப்பான குரு பெயர்ச்சி. குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. இந்த மாற்றம் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். சிறப்பான உங்கள் வேலைக்கு பாராட்டுகள் மற்றும் பரிசுகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவு, ஒத்துழைப்பு முழுமையாக இருக்கும். முழுமையான உங்கள் வேலையை உங்களோட பகிர்ந்து வேலை செய்வாங்க. இது என்ன ஆகுனா, வேலை செய்கிற இடத்துல இத்தனை நாள் இருந்து வந்த ஒரு அந்த மன அழுத்தம், டென்ஷன் குறைஞ்சி உங்களுடைய செல்வாக்கு உயரும் காலமாக இந்த காலம் இருக்குங்க. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி புதன் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதோட புதன், ராகு, செவ்வாய் இணைஞ்சு ஏழாம் வீட்டை பார்க்குறாங்க. ஸோ இந்த காலம் கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் செய்கிற வேலையில் உங்கள் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், அலைச்சல் இருக்கும். எந்த வேலையை எடுத்தாலுமே கொஞ்சம் இழுத்து கொஞ்சம் முடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலையை முடிக்கிற மாதிரி அந்த காலகட்டம் இருக்கும். செவ்வாய் ராகு பார்வை அப்படிங்கிறது உங்கள் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொன்னாலுமே உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில் கவனம் தேவைப்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வெயில் காலமாக இருக்கும். ஸோ அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது அதிக கவனமாக போகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குங்க. தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்குது. பிளான் பண்ணபடி நீங்கள் வேலையை செய்ய முடியாதுன்னு சொன்னால் கூட ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிறது மாதிரி வேலையை செஞ்சு முடிக்கிற மாதிரி தான் கொஞ்சம் இழுத்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் நிதானம் இருந்தால் எந்த தடங்கள் இருந்தாலுமே அதையே தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ don't worry. அதெல்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான், மறுபடியும் அடுத்த மாதத்துக்கு கிரகநிலை மாறும். ஸோ அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ரெண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் சுக்கிர பகவானோடு ரெண்டாவது வாரத்தில் இணைகிறாரு. இந்த நேரம் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை, கருத்து வேறுபாடுகளால் இருந்த குடும்ப உறுப்பினர்கள், அதோட கணவன் மனைவி உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலை உருவாகக்கூடிய காலமாக அந்த ரெண்டாவது வாரத்துக்கு மேலே இருக்குங்க. இணக்கம் நல்லா தான் இருக்குது, ஆனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுங்கிறது மனச்சஞ்சலங்கள், மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் வீட்டின் மேல் அவருடைய பார்வை இருக்கிறதுங்கனால எல்லா உறவு முறைகளிலுமே நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு வழியில் பணம் வந்து கொண்டு இருக்கும். எந்த காரியமே போராடியாவது வெற்றி பெறக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த வகையில் டென்ஷன் ஆக வேண்டாங்க. இது மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். மனக்குழப்பம், மனச்சஞ்சலங்கள், மனவேதனை இதெல்லாம் வந்து வரக்கூடிய காலமாக இருக்கும். தொழில், பணவரவு இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம ஆரோக்கியம் ப்ளஸ் அதோட மனக்குழப்பத்தை கையாளணும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூணாம் வீட்டில் மாத கடைசியில் வந்து அமர்றாரு. தொழிலில் லாபம் அதிகரிக்கும், பணவரவு சீராகும், பழைய பாக்கிகள் வசூலாகும் கூடிய காலம் இருக்கும். நீங்கள் வாங்கின கடனில் ஒரு சிறு தொகையாவது இந்த மாத கடைசியில் கொஞ்சம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக இருக்குனாலுமே அந்த அலைச்சல் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுசுமே கண்டிப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபேமிலி, பிஸ்னஸ்னு எல்லோரையும் அனுசரித்து போங்க. எல்லோருமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய காலம் இருந்தாலுமே கொஞ்சம் முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறனால கொஞ்சம் அனுசரித்து போங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலமாகவும் வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய காலமாக இந்த மாத கடைசி இருக்குது. மாத கடைசியில் கணவன் மனைவியினுடைய மனநிலை, உறவு நிலை நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம் இருந்த அந்த டென்ஷன் குறையக்கூடிய காலமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கக்கூடிய வாங்கி மகிழக்கூடிய காலமாகவும் இருக்குது. மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். புது வண்டி, சைக்கிள் இந்த மாதிரி வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். சந்தோஷத்துக்கு குறைவில்லை, அந்த வகையில் டென்ஷன் இல்லை. படிப்பை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு வேணும், கவனமாக படிக்க வேணும். சோம்பல் வந்து படிப்பில் காட்டக்கூடாது. விளையாட்டில் இருக்கிற ஆர்வம் கண்டிப்பாக படிப்பில் இருந்தால் தான் பெரிய வெற்றி கிடைக்கும். டைம் நல்லா இருக்குது மாணவர்களுக்கு, பெரியவங்களுக்கு மாதிரி இல்லை. மாணவர்களுக்கு சிறப்பு இருந்தாலுமே அந்த சோம்பல், அசதி, இந்த படிப்பில் ஆர்வமின்மை இதெல்லாமே வரக்கூடிய காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக படிக்கணும். விளையாடுற போது அதே நேரத்தில் தண்ணி தொட்டி, வாய்க்கால் இந்த மாதிரி குளிக்கிற நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ பெரியவங்க இல்லாமல் நீங்கள் வந்து தனியாக போய் குளிக்கிற பழக்கத்தை விட்டுட்டு கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க இந்த மாதத்தில். பெண்களுக்கு கடந்த மாதங்களில் இருந்த சின்ன சின்ன தடைகள் நீங்கக்கூடிய மாதமாக அந்த மே மாதம் இருக்கும். சனி திசை நடந்தாலுமே ரிஷபத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெண்களுக்கு நல்ல பலன்களையே கண்டிப்பாக தருவார் இந்த வருஷம் முழுசுமே. இந்த மாதம் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்கும். ஸோ நீங்கள் நகை நட்டு எடுக்கிறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, அதுக்கெல்லாமே இனி வரும் காலங்களை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேன்சி ஸ்டோரு, அழகு பொருட்கள் விற்கிறது, அழகு சாதன நிலையங்கள் இதெல்லாம் நடத்திட்டு இருக்கிற பெண்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய இருக்குங்க.
அரசியல்வாதிகளுக்கு கட்சி மேலிடத்தில் ஒரு சிறப்பான ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். அதோட தொண்டர்கள் வந்து உங்களை மனம் நோகும்படி நடந்துக்குவாங்க. அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சில் மட்டும் கவனம் இருங்க. அவங்க என்ன பண்ணாலும் சரி கொஞ்சம் வார்த்தையை விடாதீங்க தயவு செஞ்சு. அரசியலில் எதிரிகள் வந்து என்ன திட்டம் போட்டாலுமே அதையெல்லாம் நீங்கள் சாதிக்கக்கூடிய காலமாகவும் அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய காலமாக இருந்தாலுமே எதுக்கு நமக்கு டென்ஷன், நீங்கள் எதுவுமே தேவையில்லாத பேசாதீங்க. ஒரு தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா கூட கட் பண்ணிவிட்டு நீங்கள் கவனமாக இருக்க வேணும் இனிமேல் இந்த சனி திசை முடிவு வரைக்குமே. கலைத்துறையினருக்கு எப்படின்னா புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்பு, சந்தர்ப்பம் இது எல்லாமே கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். புதிய அக்ரிமெண்ட் வரக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய மாதமாகவும் அதே நேரத்தில் ரசிகர்களை மகிழ்விக்கும் மாதமாகவும் வருங்காலம் சரி இந்த மாதம் சரி சூப்பராக இருக்கும். இந்த மாதத்தை ஒரு ஏணிப்படி மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ பொது பலனை பார்த்தோம். நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா மீனராசிக்கு அவிட்டம் மூன்று நான்கு பாதத்துக்கு உங்களுக்கு நண்பர்களே உங்களுடைய இந்த மாதம் உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சு திறமையால் பெரிய பெரிய வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய மாதம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் விலகும். பணம் கையாளுறதுல மட்டும் கவனம் இருக்கும். சின்னதாக திருட்டு போக வாய்ப்பு இருக்குது. அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம். அதனால் பொருட்களையும் சரி பணத்தையும் சரி பத்திரமா வைங்க. சதயம் நட்சத்திரத்திற்கு வேலை சுமை அதிகமாகும் காலமாக இந்த மாதம் இருக்கும். மெஷினரிஸில் வேலை செய்கிறவங்க கவனம் இருங்க. அதாவது இந்த விவசாயத்தில் மெஷினரி யூஸ் பண்ணாலும் சரி, இந்த ஃபேக்ட்ரியிலெல்லாம் வந்து மெஷினில் வேலை செய்வீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் முக்கியமாக கவனமாக வேலை செய்யுங்க மெஷினரிஸில். திருமண யோகம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் கடந்த காலங்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்கு நீங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மே மாதம் இருக்கும். வாழ்த்துக்கள். பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்களுக்கு எப்படி இருக்குன்னா எடுத்த அனைத்து வேலையும் தொழிலும் வியாபாரம் எல்லாமே வெற்றியாக முடிக்கக்கூடிய மாதம் இருக்கும். வியாபாரத்திற்கு தேவையான பணம் கிடைக்கும். ஆனால் முதலீடு, பெரிய முதலீடு கண்டிப்பாக யோசிச்சு போடுங்க. சனி திசை நடந்துகிட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், பார்த்து நடந்துக்குங்க. ஸோ அதனால் பெரிய முதலீடு வேணாம். இருக்கிற தொழிலை அப்படியே கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்னவோ அதை மட்டும் பாருங்கள். டைம் நல்லா இருக்குது, பணம் வருது, பெருசு பெருசாக பிளான் எதுவும் பண்ண வேணாம் தயவு செஞ்சு. பொதுவாகவே மீனராசி நண்பர்கள் இந்த சனி திசை முடிவு வரைக்கும் அகலக்கால் வைக்காதீங்க. இருக்கிறத சூப்பராக கொண்டு போங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நண்பர்களே, சனி திசை நடந்தாலும் கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமாக உள்ள இந்த மே மாதத்தை தொழில் ரீதியாக யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மே மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கான வழிபாடு என்ன பார்த்தா தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமையில் குரு பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தினமுமே விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மட்டும் இல்லை, இந்த சனி திசை நடக்கும் காலத்தில் உங்களுக்கு ஒரு அமோகமான ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக உருவாகும். அமோகமான வாய்ப்புனா இந்த சின்ன சின்ன தடை தாமதங்கள், இந்த வேலையில் இருக்கக்கூடிய இழுபறி, இது எல்லாமே வந்து விலகக்கூடிய காலமாக இருக்கும். முடிஞ்சால் ஆஞ்சநேயர் வழிபாடும் செஞ்சுட்டு வாங்க. டெய்லியுமே வந்து இப்போ விநாயகர் பிள்ளையார் நீங்கள் போகிற வழியில் விநாயகர் இருந்தார் அப்படின்னா உங்களால் முடிஞ்சால் பூ வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா நின்று கையெடுத்தாவது கும்பிட்டு போங்க. பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சூப்பராக உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
வாரத்தில் ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக கண்டிப்பாக மாறுங்க. பரிகாரம் என்ன செய்யலாம்னா, சனிக்கிழமை காகத்திற்கு எள் கலந்து சாதம் வைக்கணும். ஊனமுற்றோர் மற்றும் ஆதரவற்றோருக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு முடிந்த அளவுக்கு உணவு தானம் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இந்த உணவு தானம் செய்யக்கூடிய பரிகாரங்கிறது சனி பகவானால் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய காலம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் உணவு தானம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. சனி திசை நடந்தாலுமே சில கிரகங்கள் நமக்கு சாதகமாக இல்லை, மன வருத்தங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்ன போதுமே ஒரு அளவுக்கு கொஞ்சம் அளவு ஒரு நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்டாவது வாழ்க்கையை வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத இந்த மே மாதம் சொல்லுது. ஸோ அதனால் இருக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினா கண்டிப்பாக நாம் வெற்றி அடைய முடியும். ஸோ அதனால் எந்த இடத்துலையுமே வந்து மனசை மட்டும் தளர விடாதீங்க. நம்மளால் முடியல அப்படின்னா யாருனாலையுமே முடியாது அப்படிங்கிறது மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இரவு படுக்கும்போது இன்றைக்கி ஏதாவது என்ன நடந்துச்சு, காலையிலேருந்து என்ன நிகழ்ச்சி நடந்துச்சுன்னு யோசிங்க. அதில் வந்து தவறாக ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அது வந்து சரியாக செஞ்ச மாதிரி நீங்கள் மைண்டில் வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு திங்க் பண்ணிக்கங்க. இன்றைக்கி காலையிலேருந்து பொழுதா வரைக்கும் நடந்த அத்தனை விஷயத்துக்குமே வந்து ஒரு thanks சொல்லிட்டு நீங்கள் படுங்க. அடுத்த நாள் நமக்கான நாள், காலையில் ஒரு நம்பிக்கையோடு எழுங்க. எந்த கிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம நண்பர்கள் சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, குடும்பத்தில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்மளால் முடியல அப்படின்னா யாருனாலுமே இந்த வேலையை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையோட இன்றைய நாளை ஒவ்வொரு நாளுமே நீங்கள் சிறப்பாக ஆரம்பிங்க. அப்புறம் பாருங்கள், நமக்கு மிஞ்சினது அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதாவது துணிந்தவனுக்கு சமுத்திரம் வந்து முழங்கால் அளவுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கிரக நிலைகள் மற்ற விஷயங்களையெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு நீங்கள் உட்காந்துருக்க வேணாம். எப்பவுமே சிறப்பாக உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. இறைவன் வந்து அதுக்கான ரிசல்ட்டை சூப்பராக கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு. ஸோ வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த பதிவு மீனராசி நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இந்த குரு பெயர்ச்சி அதோட இந்த மே மாதத்தினுடைய பலன் அப்படிங்கிறதுக்கு இன்னுமே ஒரு சிறப்பான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து குரு பெயர்ச்சி மற்றும் இந்த மாதத்திற்கான வழிகாட்டுதல் மற்றும் வழிபாடு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இப்போ மினிமம் ஒரு எழுபது எண்பது பர்சன்ட் நாம் ஜெயிக்கிறோம் அப்படின்னா நூறு இரநூறு பர்சன்ட் கண்டிப்பாக நாம் ஜெயிக்க முடியும். ஸோ தப்பு இல்லை, நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு நடைமுறை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மீனராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கிற மீனராசி நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.